இந்த முனாஃபிக்குகளை சொல்ல வந்ததன் காரணமாகத்தான் இந்த அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன் சொல்றது நாங்கள் சொல்லலாம் இன்னொரு மாதிரி. ஆனாலும் முன்னால நாங்கள் பார்த்தா நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் திருப்பி சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன். சூரத்துல் பலத், சூரத்து லைல், திரும்ப சூரத்து அல் ஃபஜ்ர், இந்த சூறாக்கள் எல்லாம் இதை சொல்லிருக்கு. அதாவது இந்த மிஸ்கீன்களுக்கு உணவளிக்காமே குஃபுரன்னு உணர்த்துருக்கு. ஞாபகம் உங்களுக்கு? நாங்கள் படித்தோம், இந்த குஃபுரன்னு சொல்லி உணர்த்துருக்கு. வேற சூறாக்கள்லையும் இருக்கு, இன்னும் பல சூறாக்கள்லையும் இருக்கு. சரியா? அப்ப அந்த கண்ணோட்டத்துல நாங்க இங்க சொல்லுவோம், அனாதையை பராமரித்தல் சொல்றது, ஏழை உணவளித்தல் சொல்றது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான கடமைகள் ஒன்று. அதை புறக்கணிப்பது குஃபுருக்கு கிட்ட உள்ள பாவம், குஃபுருக்கு மிக நெருக்கமான பாவம் நாங்கள் சொல்லுவோம். சரியா? இந்த கருத்தை தான் இந்த வசனங்கள் சொல்ல வரும். சரி, இப்ப நாங்கள் அடுத்த பாதிக்கு வருவோம். ஃபவைலுல்லில் முசல்லீன் என்ற தொடங்குவோம். அதில் நாங்கள் ஏன் அது இந்த ஆயத்து வந்தேன்னு சொன்னோம், நேரத்தோட சொல்லிட்டோம், திருப்பி சொல்ல தேவையில்ல. அதில் இதை நாங்கள் பார்ப்போம். எப்படியான தொழுகையாலே நீங்க சொல்றது. முதலாவது அவர் சொல்லிருக்குது அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன் சொல்றது. வணங்க சாஹூன வழங்குவோம். இது பாருங்க, தொழுகையில கவனமீனமாக இருத்தல் என்ன கருத்து பாருங்க. ஒன்று, குரான்ல தொழுகையை பத்தி வந்த இடங்களை நீங்க திரட்டி பார்த்தால் இந்த சொல்லத்தான் பாக்கி, அகீமுஸ்ஸலாத்தன்னு பாக்கி. தொழுங்கள்னு சொல்றீல்ல, தொழுகையை நிலைநாட்டுங்கள்னு சொல்றேன். சும்மா தொழுங்கள் அல்லது தொழுகையாளி என்று வந்தால் ஏசுறதுக்கு தான் வரும், தொழுகையாளி விமர்சிக்கத்தான் வரும். இது பாருங்க, வயலுள்ளில் முசல்லீன், வயலுள்ளில் முசல்லீன்னு சொல்றேன். சரியா? இந்த அப்ப எனவே எங்கேயாவது தொழுங்கோண்டு சீரியஸா சொல்ல வந்தால் என்ன சொல்லிக்க இந்த சொல்லிட்டாங்க அகீமு என்று. சும்மா தொழுகிறதா அல்ல, தொழுகையை நிலைநாட்டும் சொல்றேன் குர்ஆன். நிலைநாட்டல்னா இந்த மூணு கருத்து வரும். மூணு கருத்து மில்லாட்டி என்னது? அதான் சாஹூ, கவனஈனமாக தொழுதல். அவர் ஒன்று. முதலாவது நேரம் பேணி தொழாமை, அதான் சாஹூன்னு சொல்றேன், அதான் சாஹூன்னு சொல்ற. அல்லது தொழுகையை புறக்கணித்தல், கவனஈனம் சொல்ற ஒன்று. அப்படின்னா என்னது? எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றுக்கு அடிச்சு விட்டுற ஒரே அடியா இஷால 5 நேரத்தையும் தொழுது விட்டுற, அல்ல இந்த ஷியாக்கள் மாதிரி 3 நேரம் தொழுகிற, அதுதானே விட்டு விடுற, விட்டுட்டு காலா மறுக்க எல்லாத்தையும் உண்டு. அப்ப அந்த கலா செய்வது தானே.
நேரத்தை பேணி தொழாமல் இருக்கு. அல்லது லாஸ்ட் டைம் தொழுவுற, லொஹர் முடியுது, முடிகிறதுக்கு ஒரு 10 15 20 நிமிஷம் அதில் போய் டக்குன்னு அடிச்சு விட்டுரு ஒரே அடியா. அல்ல அசர் முடியுது, மாறுபுக்கு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் இங்கே தொழுவுற, சுபுக்கு ஒரு 2 3 நிமிஷம் இங்கே, 10 நிமிஷம் இங்கே போய் தொழுவுற. இதுதான் பேணி தொழாமை தான் கருத்து. அதாவது இப்ப அல்லாஹ் 5 நேரத்துக்கு பிரிச்சு போட்டுரு, அப்படித்தானே? தொழுகை 5 நேரத்துக்கு பிரிச்சு போட்டுரு. ஏன் அதை பிரிச்சு போட்டிங்கிற? அப்படி அந்த ஒவ்வொரு நேரமும் ஒரு ஆன்மீக பயிற்சி ஒன்று தேவை. அல்லாஹ்வுடைய கருத்துப்படி அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு நேரத்துக்கும் அந்த ஆன்மீக பயிற்சி ஒன்று தேவை. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் லொகரை விட்டுட்டேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், லொகரை தோழல் அந்த நேரத்துக்குள்ள ஆன்மீக பயிற்சி நாங்கள் எடுக்கல, எடுக்காம என்ன செய்யறோமா, தூக்கின்னு போய்த்து அசரு செய்யறோம். காரணம் ஒன்றும் இல்லை, அசரு கொண்டு போகணும். கொண்டு போனால் இப்போ என்ன, மருந்து குடிக்கிற மாதிரி டாக்டர் சொல்லிப்பார், 3 நேரம், காலையில், பகலைக்கு, இரவைக்கு, மூணையும் சேர்த்து ஒன்றுக்கு ஒரு ராவை அடிச்சுட்டா எப்படி ஆளே வைத்திருந்தில்லை, அப்படித்தானே? அது அந்த உடம்புக்கு அப்படித்தான் அது பாவிக்கும். அதே மாதிரி தான் ஆன்மாவுக்கும் இப்படித்தான் பாவிக்கணும். இந்த ஆன்மீக பயிற்சி இப்படித்தான் இருக்கும், உடைக்கக்கூடாது. தானே? இந்த ஒழுங்கா உடைக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த கருத்தை சொன்ன, இப்படி சொல்ல சொன்ன. சில விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள் தவிர, பிரயாணம் மாதிரி சில விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள் தவிர இதை குழப்பக்கூடாது. விளங்குதா? அப்ப இதை விட்டால் என்ன செய்ய மாட்டோம், ஒரு ஆன்மீக ரீதியான அந்த தரம், ஆன்மீக ரீதியான பயிற்சி ஒன்று இல்லாம போகும். ரெண்டாவது, சட்டத்திட்டங்களை படிச்சு விளங்கி தொழுகிறார். சுண்ணத்து எதுன்னு தெரியணும், ஃபர்து எதுன்னு தெரியணும், ஷரத்துகள் என்னன்னு தெரியணும், தொழுகையை முறிக்கிற விஷயங்கள் என்னன்னு தெரியும். இதெல்லாம் தெரியும். தெரியுமா தேவையில்லையா? தெரியாட்டி குழம்பும். ஒரு ஷரத்தொண்ட உண்மையாகவே ஷரத்து விளங்கினா ஷரத்து செய்வார், ஷரத்து அல்லாத ஷரத்துன்னு விளங்கினா என்ன செய்வார்? தொழவே மாட்டார் சில நேரத்தில். அப்படித்தானே? உதாரணம் வச்சுக்கொள்ளுங்களேன், இந்த முஸ்லீம் அல்லாதவரோட வியர்வை நஜீஸ் வச்சுக்கொள்வோம் உதாரணம். இப்போ நீங்கள் பஸ்ல ஏறியாச்சு, போகிற இடத்துல ஒரு சீட்டில் ஒரு சிங்கள ஆள் உட்கார்ந்து நின்று, அப்புறம் அவர் எழும்பிட்டார். இனிமே எழும்பிட்டார் வைங்களேன். இப்போ நீங்கள் ஐநூ உட்கார போறீங்க, உட்காந்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து யோசிச்சிங்க, ஐநா சிங்கள ஆள் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்தேன், வேர்வை சில நேரம் பட்டிக்கும், அப்போ என்ன மேல்லையும் பட்டிக்கும், எனவே நஜீஸ் பட்டுட்டு தொலையலாம், குளிச்சுன்னா தொழணும். பார்த்தா 5:30, இது பிறகு குளிக்கலாம், அப்போ தொழுகை இல்லை.
இது என்னது? பிழையாக விளங்கி கொண்டது. தொழுகை வைத்து அதோட அப்படி ஆக்கள் இல்லையா? ஐக்குது அப்படி ஆக்கள் அல்ல ஒரு சிங்களால் பட்டுட்டு மேல இப்ப நஜீஸ் தொழுவுர் இல்லை. தொழுவுர் இல்லைண்டா இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும். அந்திக்கு வந்து சேர்ந்தா எங்க குளிக்க நீ அப்படித்தானே? ஏழாம் பூ மண்டைக்கு மார்பும் இல்லை இஷாவும் இல்லை. அடுத்த நாள் மறுநாள் லொஹரோட சேர்த்து இல்லாட்டி சுபோட சேர்த்து எல்லாத்தையும் தொழுவோம். சரி, அப்ப அந்த இது வந்த என்னென்றால் சட்ட திட்டங்களை சரியா விளங்கி கொள்ளலாம். நோயாளி ஆயிக்கிறதுனா எப்படி தொழுவுறன்னு ஈக்குது அப்படித்தானே? உட்கார்ந்துன்னு தொலையிலும் படுத்துன்னு தொலையிலும் எத்தனையோ அமைப்புகள் இருக்கு தொழுவுறது. அதே மாதிரி சொல்லுங்களேன், பெண்டேஜ் கட்டினா காயம் கொண்டு வந்து பெண்டேஜ் கட்டி எப்படி தொழணும் இருக்கு அப்படித்தானே? அதெல்லாம் அழகா படிச்சிருக்கணும், விளங்கியிருக்கணும், இல்லாட்டி செய்ய மாட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு சட்டமெல்லாம்? தெரியுமோ தெரியாதோ கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். பிரயாணம் கட்டாயம் அந்த சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இந்த கொஞ்சம் கேம்பஸ்ல அங்கே இங்கே படிக்கிறவங்க கட்டாயம் அந்த சட்டங்கள் தெரிஞ்சிருக்கும். தெரியாட்டி என்ன செய்வீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் முடுவீங்க. தொழுகையெல்லாம் விட்டுட்டு இஷாவோட தான் எல்லாம் போகும், விஷயம் தெரியாது. சரியா? அந்த சட்டத்திட்டங்கள் தெரியாவிட்டால் அந்த குழப்பம் எல்லாமே வரும், தொழுகைகள் விடுபடும். சிலங்கிற பிழையா தேவையில்லாததுக்கு சண்டை பிடிச்சி நிற்போம். சுண்ணத்தான விஷயமா வரலாட்டணுமா இல்லையா? சுண்ணத்தா பறந்தா வரலாற்றுறது, ஆட்டுறதும் சரி, ஆட்டாமிக்கிறதும் சரி, சும்மிக்கிறதும் எல்லாமே சுண்ணத்து தான். அதுக்கு பெரிய ஒரு குழப்பம் ஒன்று உருவாக்கி அநியாயமாக அப்படித்தானே? தேவையில்லாத ஒரு குழப்பம் ஒன்று உருவாக்கி. ஏன்னா என்ன காரணம்? சரியா விலையும் கொள்ளாது. இது ஒரு சுண்ணத்து, சுண்ணத்துக்கு இதுதான் தரம், விலையும் கொள்ளாது. பிறகுதானே? அதுதான் அங்கே வர பிரச்சனை. அதே மாதிரி ஆக முக்கியமானது இது உயிரோட்டம். தொழுகையில உயிரோட்டம் ஒன்று இருக்கணும். என்ன ஓதுறன்னு கருத்து வழங்கணும். அடுத்த சூறால கருத்து வழங்கணும். சுபான ரப்பியல் ஆலா, சுபான ரப்பியல் அலீம், அத்தஹியாத், இதுகெல்லாம் பொருள் வழங்கினா தான் படும் மனசு. அப்படித்தானே? ஒன்றுமே படாட்டி எக்ஸசைஸ் ஒன்று தானே, அது நல்ல ஒரு எக்ஸசைஸ் அதுதான் இருக்கும். பட்டா தான் ஆன்மீக ரீதியா அறிவு ரீதியா விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிடும். லா தக்ரபு ஸலாத்த வாந்தும் சுக்காரா ஹத்தா தஅலமு மா தக்கூலூன். நீங்கள் சொன்னது என்ன என்று விளங்கிக் கொள்வதற்காக போதையின் போது தொழுகையை அணுகாதீர்கள். ஒரு ஆயத்திற்கு சஹாபாக்கள காலத்துல அந்த மதுவை ஹராமாக்கினது அது ஒரு கட்டம். அது அல்லாஹ் சொன்ன ஒரு கட்டத்துல நீங்க தொழுகைக்கு போற நேரத்தில் மட்டும் குடிக்காய், மற்ற நேரம் குடிங்கோ, அப்புறம் தான் எல்லாமே மொத்தமாக ஹராமாக்கினது அதுக்கு முந்தி. அப்ப தொழுகையின் போது நீங்கள் போதையின் போது தொழுகை அணுகாதீர்கள். ஏன் அணுகாதீங்கன்னு சொல்லும் போது ஏன் அணுகாதீங்க? அப்ப உங்களுக்கு என்ன ஓதுறன்னு விளங்கும், என்ன நீங்க ஓதுறன்னு விளங்கும். போதை இல்லாம தொழுதால் எங்கட பிரச்சனை என்னென்றால் போதை இல்லாம தொழுதாலும் விளங்குது இல்லை. அப்படித்தானே? போதை இல்லாம தான் தொழுவுற, குடிச்சு போட்டு தொழுவுற இல்லையா? ஒருத்தரும் தொழுவுற இல்லை, ஆனாலும் குடிச்ச மாறித்தான் என்ன விளங்குது இல்லை.
சரிங்களா? அப்ப எனவே உயிரோட்டம் ஆக முக்கியம்னு அந்த ஆயத்தை எங்களுக்கு காட்டு. சூரத்துல் மாயிதால வர ஆயத்து சரியா? உயிரோட்டமாக தொழுது ஆக முக்கியம்னு காட்டு. பாருங்க, தொழுகையில அந்த விளங்குறது இருக்கிற கொஞ்சம் நீங்க இப்படி பாருங்களேன், சூரத்துல் ஃபாத்திஹா விளங்கிக்கணும். இது ஒரு பெரிய ஒரு விஷயமே அல்ல. சின்னோரு சூறா 7 7 வசனம் அப்படித்தானே? இதில் உள்ள சொற்கெல்லாம் பாடம் உங்களுக்கு இப்பவே. சூரத்துல் ஃபாத்திஹா பாடம் இல்லை, யார் இருக்கிற எல்லாருக்கும் பாடம். சொல்லு பொருளை மட்டும்தான் விளங்கிக்கணும், அப்படித்தானே? ஒன்று. பிறகு அத்தஹியாத், இதுவும் பெரிய ஒரு பாதி அல்ல, ஒரு சின்ன ஒரு பாதி. பிறகு ருக்கு, சுஜூத், ரெண்டுலையும் வார துவாக்கள். அது சின்ன துவா தானே. சுபஹான ரப்பி அல் ஆலா அல்லது சுபஹான ரப்பி அல் அலீம். சில ரிவாயத்தின்படி ஒபி ஹம்திஹி சேர்ந்திருக்கு, சில ஆதாரபூர்வமான ரிவாயத்தின்படி ரெண்டையும் சேர்த்தவெல்லாம் பி ஹம்தியை விட்டுட்டு ஓதவும் மேலும். இவ்வளவு வேணதிமா வேற என்ன நாங்கள் பார்த்தா உண்டே ஒண்டியும். அதுக்கு நாங்கள் எங்கட பாஷையில சொல்ற என்னத்தை வஜ்ஜா தோதுற சரியா? அது ஆக சின்ன துவாவாகவும் அது இருக்கு, பெரிசாகவும் இருக்கு. சின்னத்தை பார்த்து கொள்றதுதான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ, அவ்வளோ. இது லேசி. அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இப்போ நான் சொன்னோன்னே உங்களுக்கு பாடம் வந்துடும். அத்தஹியாத் இந்த வஜ்ஜாத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்துன்னு ஓய்னா கொன்னிட்ட சரியா? வானா அவ்வளவு முஸ்லீம்னு உண்மையில முடியறில்லை, நீங்க முடிக்கிறதுக்கு அது முடியறில்லை உண்மையில, அது பாதி, இன்னொரு பெரிய ஒரு பாதி இருக்கிறார். இது முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி, அவ்வளவுதான், டக்குன்னு ஓதுறேன் அப்படித்தானே? அப்ப அதை சேர்த்துக்கொண்டா இவ்வளவுதான் விஷயம். இவ்வளவு படிக்கிற பெரிய ஒரு விஷயமா? விஷயமே அல்ல. இதெல்லாம் கவனமா படிச்சு கொண்டு தொழுதால் உயிரோட்டமாக தொழு. அப்ப ஒருவர் இந்த மூணு விஷயங்களையும் சரியா செஞ்சாதான் நாங்க அவரை தொழுகையில கவனமானவர்னு சொல்லுவோம். ஏதாலும் ஒன்று உடஞ்சா என்ன சொல்லுவோம்? இப்படி சொல்லுவோம், சாஹூன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் சொல்லுவோம். அப்ப இந்த மூணும் இல்லாட்டி இந்த உயிரோட்டமா தொழுகை இல்லை, முக்கியம். உயிரோட்டமா தொழுகை இல்லாட்டி அது வராது. ஏழை குணம் அளிக்கிறதுக்கும் வராது, ஆனா அதை பராமரிக்கிறதுக்கும் வராது. தொழுகை சரியா இருந்தா அதெல்லாம் வந்துடும். தொழுகை ஒழுங்கா இருந்தா அதெல்லாம் மேலே சொன்னதில் பாரு. அல்லாஹ் சொல்ல வார இவங்களோட தொழுகை ஒழுங்கு இல்லை, எனவே மேலே சொன்ன ஒன்றும் இல்லை, அதனால் இந்த தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும் அப்படின்னு சொன்ன.
அதுதானே? இதுதான் நீங்க சொல்ல வந்த கருத்து. திரும்ப போதாமைக்கு தொழுகிறதே இந்த அமைப்பு, இதே சொல்லி வேலில்லை, இதிலே ஒன்றும் இல்லை. போதாத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட்டி எப்படி அல்லதீனஹும் யுரா போதாத்துக்கு காட்டுறதுக்கும் தொழுகிறது. இதே குழப்பம், தொழுகிறதுலே குழப்பம். பார்த்து காட்டவும் தொழுதா என்னத்தை மிஞ்சுவான் தொழுகையில்? ஏற்கனவே தொழுகையில இந்த உயிரோட்டமே கிடையாது. அதில் ஃபர்து ஷர்த்து சுண்ணத்து ஒன்றும் தெரியா ஒழுங்கா, எல்லாம் குழப்பித்தான் தெரியும். தேனி தொழுகிறதும் இல்லை. இதுக்குள்ளாடி இவர் காட்டியும் தொழுகு, பிறருக்கு காட்டவும் தொழுகு, எப்படி இதுள்ளுக்கு இந்த இவ்வளவுதான் இவரோட தகுதி, தொழுகையோட தகுதியை இது இதை தூக்கிட்டு பெருசா என்ன தொழுகையான்னு காட்டவும் போறோம். அப்ப என்னத்தையால மிஞ்சுமா தொழுகையில? ஒன்று பிச்சா. அல்லதீன ஹும் யுரா ஊன். யுரா உண்டா என்னது? அதையும் கவனமா நீங்க விளைவிக்கணும். யுரா உண்டா என்ன? இந்த புகழ் எதிர்பார்த்தல், அதான் ஆக முக்கியமான. தொழாமிக்கிறதல்ல, அப்படித்தானே? அடுத்த ஆக்கள் மெச்சோணும் என்று எதிர்பார்க்கிறது, அடுத்த ஆக்களுக்காக செய்கிறது. தனியுந்தா உண்மையில தொழாது, ஹாஸ்டல் போய்த்து தொழுவுற. சரியா? எல்லாரும் தொழுது, பிள்ளைகள் எல்லாம் தொழு, நான் மட்டும் தொழாம இருந்தா என்னத்தை நினைப்பாங்களே, அப்போ தொழுவுற. அல்லது பக்கத்து வீட்டில் எல்லாருமே தொழுவுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, நாங்கள் ஒரு மட்டும் இப்படி இருந்தா ஒரு மாதிரியா நினைப்பாங்க இல்லையா, எனவே தொழுவோம் நாளையிலேருந்து அண்டு ஸ்டார்ட் பண்ண. சரியா? இப்படியான சில அந்த அடுத்த வண்ண பாதிப்பின் காரணமாக செய்கிற அதுதான் யுராவுன்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு வேலையை செஞ்சதுக்கு போகிற ஒரு ஆள் புகழ்ந்தார் வைங்களே, அதல்ல, அது வேறு விஷயம். புகழட்டி கலட்டி எந்த சொல்லட்டு, நீங்கள் அந்த செயலை செய்யும் போது அதான் உங்களை தூண்டிச்சது, அதான் முக்கியம். இந்த குறிப்பிட்ட செயலை நீங்கள் செய்யும் போது தூண்டியது எது, அதான் முக்கியம். செஞ்சதுக்கு பிறகு ஒரு ஆள் உங்களை நல்ல ஒரு வேலை செஞ்சது மெச்சினால் அது இன்னொரு விஷயம், அது பிரச்சனை இல்லை. விளக்குதானே? செய்ய முந்தி ஒரு ஆள் மெச்சுவாரு, அங்கீகாரம் ஒன்று கிடைக்கும் என்றதுக்காக செஞ்சா இப்போ நாங்கள் ரியான்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும் ஹதீஸ்ல வார அர்ரியா உ ஷிர்குன் அண்டே வார். அர்ரியா ஷிர்குன், ரியா என்பது இணை வைத்தல் ஆகும் அண்டுவார். அல்லாஹ் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை இன்னொரு ஆளுக்காகவும் செய்யணும், அப்ப ஷிர்கு தானே இல்லையா? அதுதான் நான் சொல்றேன். சரி, கடைசி வசனத்துக்கு வருவோம். இதுதான் அல்லதீனஹும் யுரா ஊன். அப்ப எனவே தொழுகையாளி இங்க சொல்ல வார இங்க சொல்ற தொழுகையாளி இந்த பண்பு எல்லாம் இருந்தால் இப்ப அவர் கண்டிப்பா அனாதையை கொடுமைப்படுத்துவார், ஏழை குணவளிக்காம இருப்பார், எல்லாம் செய்வார். சரியா? அப்ப எனவே அவர் அந்த தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும் அப்படின்னு சொன்ன. கடைசிக்கு முடிச்ச எப்படின்னா அதே கருத்துல முடிச்ச எப்படி ஒயம்னா ஊனல் மா ஊன் அப்படின்னு முடிச்ச. இந்த தொழுகையாளி செல்வத்தை தடுத்து வைத்துக் கொள்வான். முன்னு சொன்னா ஏழை குணவளிக்க மாட்டான், அதேதான் பொதுவாகவே இவர் அப்படித்தான். ஏழை விடுங்கோ, பொதுவாகவே இவர் அப்படித்தான். ஏழைக்கும் செலவழிக்க மாட்டார், பொது வேலைக்கும் செலவழிக்க மாட்டார், பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு சேவை கொடுக்க மாட்டார், குடும்பத்துக்கும் செலவழிக்க மாட்டார். பொது ஒயம்னா ஊனல் மாகும் சொல்லிட்டு அதொன்று. ரெண்டாவது, அற்ப பொருட்கள், மிச்சம் சின்ன பொருட்கள் கைமாத்தா கொடுக்கிற சாம, இதை போய் கேட்டா கூட கொடுக்க மாட்டார். ஒயம்னா ஊனல் மாவும், இதை கேட்டாலும் கூட கொடுக்க மாட்டார். சரியா சொன்னேன். இதுதான் இங்க இந்த சூறா கடைசியாக முடிச்ச விஷயம். இதுல கடைசி நாங்கள் சொல்லுவோம், இங்க பாருங்க, இஸ்லாமிய சட்டத்துல சொல்ற ஆறான்னு சொல்லு. ஆறா யாராண்டா கைமாற்று கொடுத்து, கைமாத்தா ஒரு பொருளை கொடுக்கிறது. கைமாத்தா ஒரு பொருளை கொடுக்கிறது வாஜிபா சுன்னத்தா? என்ன? ஒரு ஆள் கைமாத்தா ஒரு பொருளை உங்கள்கிட்ட கேட்டு நீங்க கொடுக்கணுமா தேவையில்லை. சுன்னத்தா வாஜிபா? சுன்னத்தை வாஜிப். ஏன்னா இந்த ஆயத்தை பாருங்களேன் எப்படி வந்து ஒயம்னாவும் அல் மாஊன், தொழுகையாளி கேடுதான்ட்டு அதோடு தான் வந்து ஒயம்னாவும் அல் மாஊன் வந்து வாஜிபுன்னு சொல்றதுதான் ஆதாரபூர்வமான கருத்து. சுன்னத்துன்னு ஒரு கருத்து இருக்குது, ஆனா படமான கருத்து வாஜிபுன்னு சொல்ற. அதுக்கு முக்கியமாக காட்டப்படுற ஆதாரம் இதுதான். நாங்கள் இப்ப பாடத்தை படிக்கல, விஷயத்தை போற போக்குல சொல்றத, இல்லாட்டி இன்னும் ஆதாரங்களை சொல்லி சொல்லலாம். இங்க வார இந்த ஆயத்துல பின்னணியில கைமாத்தா கொடுக்கிறது வாஜிபு, கரைச்சல் தான் இப்ப இல்லையா? கைமாத்தா கொடுக்கிறது வாஜிப். ஆனா ஒரு இடத்துல மட்டும் வாஜிபாகாது. எப்படின்றால் கைமாத்தா எடுத்துட்டு போறால் ஒழுங்கா பாவிக்கிறது, வளமையா கொண்டு போனா ஒன்றும் தரவே மாட்டார், வராது. ரெண்டாவது உடைச்சியே கொண்டு வருவார் வளமையாக. இல்லாட்டி தியானம் செஞ்சுட்டா ஒரு முறை கொடுத்து பார்த்தேன், ரெண்டாம் முறை, மூணாம் முறை, நாலாம் முறை கொடுத்து பார்த்தேன், ஒவ்வொரு முறையும் அப்படித்தான். அப்போ கொடுக்காம நிற்கும். சரியா? ஆனா அப்படி இல்லை, இவர் சரியா அழகா டைமு கொண்டாந்து தருவார், அழகா பாவிப்பார், எல்லாம் செய்வாருன்னு இப்போ கொடுக்கணும். கொடுக்கணும் கொடுக்குறது வாஜிப். பக்கத்து வீட்டுக்காரரோ நண்பர்களோ ஹாஸ்டலில் பழகுற நேரம் அடுத்தாக்களோ இவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். ஒரு கொப்பியை கேட்டால், ஒரு பேனையை கேட்டால், ஒரு தாளை கேட்டால், இதுகளை கேட்டால், கைமாத்தா கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு 5 ஹாஃப் சீட் தாங்களே நான் புறவு கொண்டாந்து தந்துடுறேன். இப்போ என்ன செய்யணும்? கட்டாயம் கொடுக்கும்.
சரியா? அது வாஜிபுன்றதுக்கு என்ன முக்கியமான ஆதாரம்னா இதுதான் முக்கியமான ஆதாரம். இன்னும் பல ஆதாரங்கள் நீங்கள் அந்த சட்டத்தை விரிவாக படித்தா பார்க்கலாம். சரியா? இப்போ நான் கடைசியாக இந்த சூறால இதை மட்டும் பார்த்து முடிப்போம். இந்த பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாங்கள் இந்த ஜுசு தொடங்கி சூரத்துல் ஹுமசா ஸ்டார்ட் பண்ணுற நேரம் சொன்னோம். ஹுமசாலிருந்து வார எல்லா சூறாக்களும் எதை காட்டும்? ரசூலுல்லாவுடைய போராட்ட வாழ்வு காட்டும் அன்று சொன்னோம். ஞாபிக்கா? சூரத்து ஹுமசா, சூரத்து ஃபீல், அதானே பார்த்துட்டு வரோம். சூரத்து குறைஷ்க்கு வந்தோம், இப்போ மாவுனுக்கு வந்து. இந்த எல்லா சூறாக்களும் எதை காட்டும் என்றால், இப்போ நாங்கள் முந்தி நேரத்தோடு சொன்னோமே, மூலாவது பகுதி மர்ம நாளை காட்டும், ரெண்டாவது மர்ம நாளும் சமூக வாழ்க்கையை இணைச்சி காட்டும் என்று பார்த்தோம். சரியா? அது தொடர்ந்து வந்து ஹுமசாலி இந்த எதை காட்டும்ன்றா போராட்ட வாழ்வு காட்டும். அப்ப ஸ்டார்ட் பண்றதுமே ஹுமசா அப்படித்தான், நேரடியா அப்படித்தான். ரெண்டாவது ஃபீலும் அப்படித்தான், அப்படித்தான் நாங்கள் பார்த்தோமே. சூரத்து குறைஷும் அதே மாதிரி தான். இது எப்படி காட்டும்? காட்டுமா காட்டாதா? உள போராட்டம். வேற யாரும் உள போராட்டத்தை காட்டும் ஒரு கருத்து. இன்னொரு கருத்து பாருங்களேன், இதுல முனாஃபிக்குகளை சொல்லிக்குதே, முனாஃபிக்குகள் உள்ளுக்கீந்து அறுக்கிறாக்கள், அப்படித்தானே? முஸ்லீம் சமூகத்தை உள்ளுக்கீந்து அறுக்கிறாக்கள். வெளியிலிருந்து போராடுறது லேசு, அவனோட போராட்டம். உள்ளுக்கீந்தே போராட்டத்தை குழப்பத்தை கொண்டு போனால் சரியான கஷ்டம். அப்ப அல்லாஹ் இந்த சூறால என்ன செஞ்சிருந்தால் முனாஃபிக்களை இனங்காட்டி, இந்த பாருங்க, இன்னின்ன பண்பு கொண்டவனா இருந்தா அவன் இப்படித்தான் இருப்பான், முனாஃபிக்கா தான் இருப்பான், இந்த பண்புகள் கொண்டவனா இருப்பான். அப்ப என்னது போராட்டத்தான், முனாஃபிக்குகளுக்கு எதிரான போராட்டத்தை காட்டும். அல்லாஹ் சொல்ல வந்த வெளிப்படையாக உங்களை எதிர்க்கிற ஆட்களை மட்டுமல்ல நீங்க கவனத்துல கொள்ளணும், உள்ளுக்கு மீக்கிறாங்க ஆட்கள், உங்களோட இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக குழி பறிப்பாங்க, அவங்களே கவனத்தில், அவங்க தான் இது சொன்னதுதான். சரிங்களா?